என்ன வீட்டுக்குள்ள ஒரு அணக்கமும் இல்ல. வெளியே கிடந்து அவ்வளவு அடி வாங்கினதுல வீட்டுக்குள்ள கிடந்து பாத்திரத்தை எல்லாம் உருட்டிட்டு கிடப்பான்னு நினைச்சேன். இப்ப வீட்டுக்குள்ள ஒரு சத்தமும் இல்லாமலாம் இருக்கு. ஒருவேளை வாங்கின அடியில அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாளோ? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். வீட்டுக்குள்ள ஒரு சத்தமும் கேட்கல, ஆள் அணக்கமும் இல்ல. அப்படின்னா என் பொண்டாட்டி என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. இப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துக்காக தானே இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. ஐயோ ஐயோ, என்ன சந்தோஷமா இருக்கு. ஐயோ, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் ஆபீஸ்லயே நாம பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தோமோ. ஐயோ, இப்படியாப்பட்ட சந்தோஷமான நாள் நமக்கு சீக்கிரமா வரும்னு எதிர்பார்க்கவே இல்ல. ஐயா, அம்மா, அம்மம்மா, அம்மம்மா, அம்மா, அம்மா, என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா போயிட்டா. ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. ச்சே, இப்படி என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு கிளம்புவான்னு முதல்ல தெரிஞ்சிருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்லயே நான் டான்ஸ் பழகி இருப்பேனே. என்ன திடீர்னு புயல் அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்கு? என்ன சத்தம் கேட்டா எனக்கு என்ன? அம்மா, அம்மம்மா, அம்மம்மா, அம்மா, அம்மா, அவ்வா, அவ்வா, அவ்வ, அவ, அவ.
தெருல கிடந்து டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணது இல்லாம இப்ப என்னடா வீட்டுக்குள்ள கிடந்துமா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு கிடக்கீரு.
என்ன என் தலைவிதி ஒரே நிமிஷத்துல இப்படி தலைகீழா மாறிட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு நினைச்சேன். இப்ப என்னடான்னா கையில வாரியலோட வந்து நிக்கா. அது அது மேனுமா, டான்ஸ் பிராக்டிஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ணல, கை காலெல்லாம் வலிச்சுதா அதான் அப்படி பண்ண பத்துக்க, வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ, என் பொண்டாட்டி பாக்குற பார்வையே சரியில்லை. எதுக்குன்னு எனக்கு தெரியும். வெளியே தெருவுல கிடந்து என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு கிடந்தோம்ல, அதனால தானே. ஐயோ, மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு பயம் இருக்க. ஆனா நாம இவ முன்னாடி பயந்த மாதிரி காட்டிக்கவே கூடாது. தைரியமா இருக்க மாதிரி இருக்கணும். ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு தப்பு கணக்கெல்லாம் போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷமா டான்ஸ் ஆட முடியலையே, அதுக்குள்ள இப்படி வந்து நிக்காள. இனிமேல் நமக்கு ஒரு நிமிஷம் இருந்தா கூட நம்ம உயிருக்கு உத்தரவாதமே இல்ல. அதனால கிளம்பிட வேண்டியதா. அடியே, வீட்டை காலி பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டி.
என்னது, வீட்டை காலி பண்ணணுமா?
ஆமா, வீட்டை தான் காலி பண்ணணும். இல்லன்னா நீ என்ன காலி பண்ணிருவிய?
காது கேட்டுச்சா இல்லையாட்டி? இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நாம இருக்கப்படாது. வீட்டை காலி பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பு.
எங்க எங்க வீட்டுக்கா போறோம்?
ம், ஏன் மாமியார் வீட்டுக்கு இல்லட்டி, உன் மாமியார் வீட்டுக்கு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, பின்ன வேற எப்படி சொல்லணும் உன்கிட்ட? கிளம்புனா கிளம்பு, அவ்வளவுதான்.
ஆஹா, இந்த மனுஷன் பயங்கர கோபத்துல இருக்காரு போலக்க. எம்மா பார்க்கவே பயமா இருக்கு. இப்ப நம்ம கிளம்ப மாட்டோம்னு சொன்னா அவ்வளவுதான். அப்புறம் கோபத்துல கீழே கிடக்கப்பட்ட வாரியில எடுத்து என்ன சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவாரு. என்ன செய்ய, இந்த மனுஷன் முன்னாடி நல்லா அமைதியா இருந்தாரு. இப்ப என்ன ஆகானு கோபக்கார மனுஷனா மாறிட்டாரு.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா? கீழே கிடக்கப்பட்ட வாரியல் எடுத்து இந்த மனுஷனை சாத்து சாத்துன்னு சாத்திரலாம்னு யோசிக்காளோ? யோசிப்பா, இவ அப்படியாப்பட்ட ஆள் இல்ல. எதுக்கும் நம்ம தைரியமாவே இருப்போம். கிளம்புட்டி.
ஏங்க அது அது வந்து இப்ப நான் கோபத்துல எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம்னா அவ்வளவுதான். அப்புறம் அவ பேர் என்ன? சாலினியா சாணியா? அப்புறம் அவ நம்ம வீட்டுக்குள்ள வந்துருவா. அப்புறம் என் நிலைமை அதோ கதிதான். மாமியார் வீட்டுக்கு வேற போகணுமே, சிறையெல்லாம் இருக்கு.
என்னடி யோசிச்சுட்டு இருக்க? கிளம்பு சீக்கிரமா.
சரிங்க.
எப்பாடா, இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. வாரியல் எடுத்து நம்மள சாத்திருவான்னு நினைச்சேன். நல்ல வேளை நம்ம சத்தம் போட்டு பேசுனதுனால அவ பயந்து அவ பாட்டுக்கு போயிட்டா. இனிமேல் இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கிட வேண்டியதான். பையன் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட வேண்டியதான். எம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வாரேன்.
Chinnaponnu, கீதா நம்ம எல்லார்கிட்டயும் இப்படி மன்னிப்பு கேட்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பத்துக்க.
ஆமாக்கா, எல்லாரையும் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ட உடனே நானும் ஏதோ விஷயம் சொல்ல போறாவோன்னு நினைச்சேன். ஆனா இப்படி மன்னிப்பு கேட்பாவோன்னு நானும் நினைச்சே பாக்கலக்கா. என்ன கமலாக்கா, உங்க பங்குக்கு எதுவும் சொல்லாம அப்படியே கோவத்துல வாய வளைச்சுக்கிட்டு நிக்கிய.
ஆமா, ஏன் கமலா இப்படி கோவமா இருக்க? என்ன என்னக்கா சொல்ல சொல்லுதிய? உங்கள மாதிரி கீதாவை புகழ்ந்து பேச சொல்லுதீங்களா? கமலா, கீதா நம்ம எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டால, அத பத்தி தானே பேசிட்டு வரோம். இங்க பாருங்கக்கா, நீங்க யாரு நம்பினாலும் நம்புங்க, ஆனா நான் அந்த கீதாவை மட்டும் ஒரு காலமும் நம்ப மாட்டேன். அப்படியெல்லாம் சொல்லாத கமலா. கீதா நம்ம எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டதே பெரிய விஷயம். அதான் சொல்லிட்டோம்லக்கா, பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிடுங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. அந்த கீதாவை எல்லாம் நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். அவளை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும்.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா.
ஆமா கமலா, அந்த கீதா நம்ம எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சு நம்ம கால்ல விழுந்துலாம் மன்னிப்பு கேட்டா அப்புறமா அதை நம்பலனா எப்படி? ஏக்கா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கக்கா, என்கிட்ட மட்டும் நீங்க எதுவும் சொல்லாதீங்க. நான் அவளை நம்பவே மாட்டேன். அவ நல்லா நடிக்க, உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குக்கா. அவளுக்கு நம்ம கிட்ட நடிக்கணும்னு என்ன அவசியம்? நம்ம கிட்ட சண்டைலாம் போட்டு கிடந்தா உங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டதுக்கும் மனசு வருத்தப்படி பேசினதுக்கும் எல்லாரும் மன்னிச்சிடுங்கன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கா. அப்புறம் நம்ம மன்னிக்காம என்ன செய்ய முடியும்? உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுக்கா. அவளை பத்தி முழுசா எனக்கு தான் தெரியும். அவ நடிப்புக்காரி, இப்ப கூட அவ நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பா.
சொல்ல போனா அப்படியே கால்ல விழுந்து கதறிக்கிட்டு மன்னிப்பு கேட்டால அது எல்லாம் நடிப்பாதாங்க இருக்கும். நான் சொல்லுவேன், வேணும்னா நீங்க எழுதி வச்சுக்கிடுங்க. அந்த கீதா லேசுப்பட்ட ஆளு கிடையாது, நாலு முடி சரியான ஆளு. Chinnaponnu, கமலா வீட்டுல கீதா முருங்கக்கா அப்புறம் கீரை எல்லாம் களவாண்டா பத்தியா, அதனால அவளுக்கு மன்னிக்கிறதுக்கு தோணவே மாட்டேக்கு போல.
ஐயோ ஏக்கா, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல எங்க அத்தையவே மறந்துட்டேன்க்கா. ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டாவலான்னு பாத்துட்டு வரேன்.
ஆ சரி Chinnaponnu, போயிட்டு வா. நானும் வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் போல உங்க வீட்டு பக்கம் வரேன்னா.
ஆ சரிக்கா.
கமலா, சுதா உனக்கு சீட்டு பணம் தந்துட்டாளா? இல்லக்கா, இன்னும் ரெண்டு நாள்ல தாரேன்னு சொல்லிருக்கா. ஆமா, நீங்க வாங்கிட்டீங்களாக்கா? இல்ல கமலா, நானும் வாங்கல, எனக்கும் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் தாரேன்னு சொல்லிருக்கா. சரிக்கா, அப்ப ரூபா வந்த உடனே நம்ம கடைக்கு போவோம். என்னக்கா, என் மவளுக்கு ஒரு ஒரு கிராம இல்லைன்னா ஒன்றரை கிராம்லயே ஒரு மோதிரம் வாங்கி போடணும் பாத்துடுங்க. ஆ சரி கமலா, எங்க வீட்டுல வேற ஒரு செயின் அந்த போய் கிடக்கு பத்துக்க, அதையும் பத்த வைக்கணும். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்தே கடைக்கு போவோம் என்ன? ஆ சரிக்கா.
ஏக்கா ஏக்கா
Chinnaponnu என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர? Chinnaponnu, உங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாவளா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வரேன்னு தானே போனேன், அதுக்குள்ள திரும்பி ஓடி வர.
ஏக்கா, ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் என் கூட கொஞ்சம் வாங்கக்கா.
என்ன Chinnaponnu என்னாச்சு?
ஏக்கா சொல்லதை கேளுங்க, முதல்ல என் கூட வாங்க ரெண்டு பேரும். அட வாங்கக்கா.
ஏன் Chinnaponnu என்னன்னு சொல்ல,
ஏக்கா நான் சொல்லதை விட நேர்ல வந்து பாருங்க.
என்னன்னு தெரியலையே. என்ன Chinnaponnu, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே மாட்டேக்கா. இவங்க மரகதக்கா, உங்க பின்னாடி திரும்பி பாருங்க, யார் நிக்கவோன்னு. யாரு? ஆஹா, இது அவ ரெண்டு பேரும்ல. ஏக்கா, உங்க மகளை பொண்ணு கேட்டு வந்தவல்ல, அவ ரெண்டு பேரும் தானே? ஆமா கமலா, அவ ரெண்டு பேரும் தான். இவ ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றாவோ?
ஏக்கா நம்ம கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உள்ள கீதாக்கா, அவங்க தான் கூட நிக்காவோ பாருங்க.
அட ஆமா, கீதால நிக்கா. இந்த கீதா கிட்ட அவ ரெண்டு பேரும் என்னத்த பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஏக்கா அவங்க எல்லாரும் என்ன பேசுதாவோன்னு கேப்போம், அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
உங்களை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு நல்லவங்கன்னு. ஆனா போயும் போய் அந்த குடும்பத்திலே போய் பொண்ணு கேட்டியோ? என்ன பேசுதா இவ? அதுக்கு இல்லம்மா, பிள்ளை அளவோல இருக்குல்ல, என் மவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா பாத்துக்க. நாங்க வேற தூரத்து சொந்தக்காரங்களா, அதனால தான் அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்டோம். பொண்ணு நல்ல அளவோல தான் இருக்கும், நல்லா படிச்சிருக்கு. ஆனா பொண்ணுக்கு அம்மா அப்பா சரியில்லையே. அடி பாதவதி.
ஏக்கா உங்களை பத்தி தானே சொல்லுதா?
ஆமா Chinnaponnu, இந்த கீதா என்னையும் என் வீட்டுக்காரரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா. கொழுப்பு எடுத்தவா, நான் முன்னாடியே சொன்னோம்லக்கா இவள நம்பாதீங்கன்னு. அப்படி இல்ல கமலா, அவ நம்ம கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா, அவள மன்னிச்சிருவோம், அவ திருந்திட்டா அப்படி இப்படின்னு சொன்னீல, அவ லட்சணத்தை பாருங்க. திமிரு பிடிச்சவா, ஒரு நிமிஷத்துல இவள நம்பிட்டோமே. அந்த பொண்ணுக்கு அம்மா இருக்காளா, அம்மா மரகதம், சரியான குந்தாணி, அதுவும் இல்லாம சரியான சுயநலம் முடிச்சவ. வீட்டுக்கு ஒரு ஆளு போனோம்னு வச்சிடுங்க, ஒரு மடக்கு தண்ணி கூட தர மாட்டா.
அடி பாவி, மரகதக்கா வீட்டுல மூணு வேளையும் நல்ல மொக்கு மொக்குன்னு தின்னு இருக்கா. இப்ப எப்படி சொல்லுதா ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டாவோன்னு?
அப்படியெல்லாம் இல்லையமோ, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவளை பத்தி நல்லா தானே சொல்லியிருக்காவோ. சொந்தக்காரதி ஆயிரம் சொல்லுவாவோ, ஆனா அவங்க என்ன நேர்லயே வந்து பாத்திருக்காவோ? இங்க ஊர்ல இருக்கப்பட்ட எங்களுக்கு தானே தெரியும் அவங்கள பத்தி. அவங்க லட்சணம் எல்லாம் எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. வீட்டுல புருஷன் பிள்ளை எல்லாம் இருந்துன்னா நல்லா தாராளமா குழம்பு கூட்டெல்லாம் வச்சு திங்காண்டமா. மீன் வாங்கினா ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு சால மீனை வாங்கி குழம்பு வச்சு எல்லாரும் தின்னுருவாக்கா.
அந்த அண்ணன் நல்லா சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த அக்கா கையில தான் கொடுக்காரு. வளர்ற பிள்ளைகள் வேற, ஒரு நூறு ரூபாய்க்காவது மீன் வாங்கி குழம்பு வச்சு கொடுக்காண்டா. சரியான கஞ்ச பிசினாரி, எச்சி கையால கூட காக்காவை ஓட்ட மாட்டாவோ தெரியுமா? அப்புறம் ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி தான் வச்சிருக்காவோ, என் வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு, ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டோட நாங்க வச்சுக்கிடுவோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காவோ. அப்படியாம சொன்னாவோ? வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கிடுவாங்களா? அதை தனக்கா சொல்லுதேன், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தானே கல்யாணத்தை முடிச்சு வீட்டோட வச்சுக்கிடுவாங்களாம். இப்ப நீங்க உங்க மகனுக்கு அந்த பிள்ளைய கெட்டுனேன்னு வச்சுக்கிடுங்க, தாலி கட்டினதோட உங்க மகனை மறந்துட வேண்டியதான். உங்க மகன் வீட்டோட மாப்பிள்ளை அங்கதான் இருப்பான். யாத்தாடி இந்த மரகதம் இப்படியாப்பட்டவளா? எங்க சொந்தக்காரவியெல்லாம் அவ நல்லவா, நல்ல குடும்பமா வச்சு நடத்துவா, பிள்ளைலாம் நல்ல பிள்ளையில கெட்டி கொடுத்தா உன் மவனை மவன் மாதிரி பாத்துக்கிடுவான்லாம் சொன்னாவோ. நானும் அதை நம்பில இவகிட்ட ரெண்டு மூணு நடையா வந்து பொண்ணு கேட்டுட்டு போனேன். இங்க பாருங்கக்கா, நல்ல வேலை உங்களுக்கு நல்ல நேரம்னு நினைச்சுக்கிடுங்க, அதனாலதான் என்கிட்ட வந்து கேட்டிருக்கிய. இதே இது என்ன தவிர நீங்க இந்த ஊர்ல வேற எவகிட்டயாவது கேட்டிருந்தேன்னு வச்சிடுங்க, அவ்வளவுதான். மரகதம் ரொம்ப நல்லவா, நல்லபடியா குடும்பத்தை பாத்துக்கிடுவா அப்படி இப்படின்னு அவளை பத்தி பெருமையா பீத்தி இருப்பாவோ. நீங்களும் அதை நம்பி அவ வீட்டுல போய் பொண்ணு கட்டி இருப்பியோ. எப்பா பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு உண்மையிலே நல்ல நேரம் தான். தலையோட வந்தது தலைப்பாகையோட போச்சு. சரிம்மா, ரொம்ப நன்றிமா, உங்ககிட்ட கேட்டதுனால இன்னைக்கு நாங்க தப்பிச்சோம். ஐயோ பரவாயில்லக்கா, நன்றின்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லாதீங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு சமூக சேவை மாதிரி தான். அடி பாவி, சமூக சேவையா பண்ணுத சமூக சேவை இருட்டி. கேட்டாலக்கா உங்க கீதாவோட சொற்பொழிவ எப்படி எல்லாம் பேசினா பாத்தீங்களா? உங்க வீட்லயே வந்து கறிய வேணும், குழம்பு வேணும், கூட்ட வேணும்னு வந்து வாங்கி தின்னுபிட்டு உங்களை பத்தியே எப்படி எல்லாம் போட்டு கொடுக்கான்னு. நீ சொன்னதை முதல்ல நான் நம்பல கமலா, ஆனா இப்ப நம்புதேன். இந்த கீதா இருக்கல, கீதா வெறும் விளங்காத்தவா.
இந்த திமிரு பிடிச்ச கீதா நாலு வீட்டுல வாங்கி தின்னுக்கிட்டு எப்படி வாய் கூசாம போய் சொல்லுதா பாத்தீங்களாக்கா?
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் Chinnaponnu. அவ எல்லாருக்கும் என்னவோ நல்ல நேரம் நல்ல நேரம்னு சொல்லிக்கிட்டு இருக்காள்ல, இவளுக்கு இப்ப ஆரம்பிக்க போகுது பாரு கெட்ட நேரம். சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னா. சரிக்கா, பாத்து போயிட்டு வாங்க. இதை விட ஒரு நல்ல பொண்ணு உங்களுக்கு நல்லபடியா அமையும். ஆ சரிம்மா, விவரம் எல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிமா. ஏக்கா நன்றி எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிடுங்கக்கா. அதான் உங்க போன் நம்பர் தந்திருக்கீங்கல்ல, ஒரு நாள் போன் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு வரேன்னா. சரிம்மா, வீட்டுக்கு வரேன்னா. சரிக்கா, போயிட்டு வாங்க. செம்மா, அந்த பொம்பளைகிட்ட கேட்டதுனால நம்ம தப்பிச்சோம். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஐயோ, இந்த கும்பலெல்லாம் இப்படி வழியிலேயே நிக்கி. ஏக்கா, இங்கதான் நிக்கலா? ரசம் வைக்கணும் பாத்துருங்க. அதான் உங்க வீட்ல வந்து கொஞ்சம் போல கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்க்கா. ஓஹோ, கருவேப்பிலை வேணுமா உனக்கு? கருவேப்பிலை இருட்டி உன்னை உருவி போடுது இன்னைக்கு. அக்கா சொக்கானுக்கிட்டு
நாலு முடி ஒரு நாள் திருந்த மாட்டியா அப்படிதானே?
இவகிட்ட எல்லாம் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு Chinnaponnu? யாத்தாடி என்ன மிதி மிதிச்சு போட்டா. கருவேப்பிலை இல்லன்னு சொன்னா நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்பேன்லாக்கா. அதுக்கு நீ ஏன்க்கா என்ன பட்டி இப்படி அடிச்சு மிதிக்கிய?
பண்றது பூரா மொல்ல மாதிரித்தனம், இதுல பேச்ச பாறான் பேச்ச.
போடு போடு சின்ன அப்படிதான் வாயிலே போட அவளுக்கு.
திமிரு பிடிச்ச நாலு முடி வாசியில எல்லார் வீட்லயும் குழம்பு கூட்டு கறி சோறுன்னு வாங்கி நல்லா தின்னு உடம்ப தேத்தி வச்சுக்கிட்டு எல்லாரையும் பத்தி ஒவ்வொரு ஆளுகிட்டையுமா குறை சொல்லிக்கிட்டேவா இருக்கிய?
நல்லதுக்கே காலை இல்லம்மா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உங்க எல்லார்கிட்டயும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டேன். ஆனாலும் ஏன் இப்படி பண்ணுவிய? மன்னிப்பு கேட்டா சரி, ஆனா அதெல்லாம் உன் நடிப்புன்னு நாங்கெல்லாம் தெரியாம இருந்துட்டோம். திமிரு பிடிச்சவள எங்க வீட்ல வந்து குழம்பு சட்டியை கூட வலிச்சு தின்னுகிட்டு என்ன பத்தி என்னெல்லாம் சொல்லுத? சொல்லிட்டி நான் சுயநலம் பிடிச்சவளாட்டி சொல்லு வாயை திறந்து. ஏக்கா ஏக்கா அடிக்காதியக்கா, ஏக்கா அடிக்காதியக்கா. நான் சுயநலம் பிடிச்சவளா ஒரு மடக்கு தண்ணி கூட யாருக்கும் கொடுக்க மாட்டேனா? ஆள பாரு ஆள. ஏக்கா ஏக்கா உங்களை பத்தி நான் அப்படி யார்கிட்டயும் சொல்லலக்கா. என்ன பத்தி யாராவது உங்ககிட்ட வேணும்னே போட்டு கொடுத்துருப்பாவக்கா. யாராவது சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். ஆனா என் ரெண்டு கண்ணால் நான் இப்பதான் நேர்ல பார்த்தேன். திமிரு பிடிச்சவள ஒரு நாளைக்கு மூணு நேரம் இல்ல நாலஞ்சு நேரம் கூட எங்க வீட்டுல வந்து குழம்பு தாங்கக்கா, கூட்ட தாங்கக்கா, சோத்த தாங்கக்கான்னு வாங்கி தின்னு இருப்பிய. என்ன சொல்லுது அவங்க கிட்ட? அவ பிள்ளைகளுக்கு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு மீனை வாங்கி கறியை வச்சு கொடுப்பாள. நீ கண்டியாட்டி நான் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு மீனை வாங்கி குழம்பு வச்சு கொடுத்ததெல்லாம் என்னமா பார்த்த மாதிரி சொன்னலடி, உன் கண்ணு முழிய தோண்டி எடுத்துறதன் பாரு. ஏக்கா ஏக்கா விடுங்கக்கா, ஏக்கா ஏக்கா ஏதோ நான் தெரியாம சொல்லிவிட்டேன். தெரியாம சொன்னியா? தெரியாம எங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அப்படியே ஒரு பெரிய நாடகம் நடத்தினிய. நாங்கெல்லாம் நம்பிலாம் இருந்தோம். அப்படியே கால்ல விழுந்து எக்கோ என்ன மன்னிச்சிருங்க, உங்க கூட எல்லாம் நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன், உங்ககிட்ட வேதனைப்படுற மாதிரி எல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கக்கா, ஏ பரிமள பாட்டி என்ன மன்னிச்சிருங்க, பொண்ணு தாய் பாட்டி மன்னிச்சிருங்கன்னு ஆள் ஆளுக்காலாடி கேட்டேன். ஆனா அவ்வளவு நடிப்புன்னு கமலா ஏற்கனவே சொன்னா. நான் கமலாவை கூட நம்பாம ஒன்னலாட்டி நான் நம்புனேன். இப்ப என் கூடவே நீ கெடுத்துல பேசியிருக்க. உன்னை விட மாட்டேன் டி, இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன். என் வீட்டுல வாங்கி தின்னுக்கிட்டு என்னைய பத்தியே நீ குறை சொன்ன பத்தியா, உன்னை இன்னைக்கு விட மாட்டேன் டி.
ஏக்கா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் வந்து அடிக்கடி பொண்ணு கேட்டு பொண்ணு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காவுன்னு சொன்னேன்ல. எப்படி பாத்தியாலக்கா, இந்த நாலு முடிய வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. இனி இந்த ஊர் பக்கமே அவ வரமாட்டாவோ. கமலாக்கா சொல்லும் போது கூட நான் அவ்வளவா நம்பல. நான் இந்த பக்கமா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாவலான்னு பாக்கலாம்னு வந்தேனா, அப்பதான் அவ ரெண்டு பேர்கிட்டயும் இந்த நாலு முடி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அதனாலதான்க்கா உங்களையும் கூட்டிட்டு வந்தேன் கேட்கறதுக்கு.
வந்து நேர்ல பார்த்தது சரியா போச்சா? இவளை பத்தி இப்பதானே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாலு முடி சிலுப்பட்ட கீதா வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் கேடு. இருட்டி உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் ஆத்துல ஒரேடியா புதைச்சு போடுதேன். ஏக்கா ஏக்கா அடிக்காதீக்கா. இனி அக்கானு என்ன கூப்பிட்டு பாரு, உன் வாயை உடைச்சு பல்ல உறுத்து போடும் டி. திமிரு பிடிச்ச நாலு முடி லேசு பட்டவளா, இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. மூக்குலயே குத்தி போட்டாளா. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்கிட்டயே நீ வம்புக்கு வந்திருக்க பத்தியா? எவ்வளவு திமிரு இருக்கும் டி உனக்கு. ஏக்கா இவ்வளவு தூரம் நீங்க அடிச்சதையே நான் தாங்கிட்டேக்கா. இனி ஒரு அடிய கூட என்னால தாங்க முடியாதுக்கா. என் உடம்பெல்லாம் புண்ணா போயிட்டுக்கா.
என்னமோ திருந்துட்டே அப்படி இப்படின்னு என்ன நடிப்பு.
ஆமா, நடிக்கிறதுக்கு இவளுக்குன்னு யாராவது சொல்லியா கொடுக்கணும்? அஞ்சு ரூபா கிடைச்சா ஐநூறு ரூபாய்க்குள்ள நடிப்பா. ஏடி, நான் உன்கிட்ட ஏதாவது வம்புக்கு வந்தனாட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது கமலாலாம் உன்னை நம்பவே இல்ல. ஆனா நான் தானே உன்னை கண்மூடித்தனமா நம்பினேன். நான் சொன்னனாலதான் டி எல்லாரும் உன்னை மன்னிச்சு விட்டாவோ. ஆனா நீ திரும்பவும் ஏன் வழிக்கே வர பத்தியா? ஏக்கா ஏக்கா இனி விட்டுருக்கா, என்னால இனி அடி தாங்க முடியாது. நான் எப்படியாவது தப்பிச்சு போயிருந்தேன். என்னது தப்பிச்சு போக போறியா? அதான் ஏற்கனவே சொன்னோம்ல டி, உன்னை இன்னைக்கு நடு ஆத்துல குழிய தோண்டி சமாதி கெட்டுனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏக்கா, இப்ப ஆத்துல தண்ணி திறந்து விட்டாச்சுலாக்கா, என்ன விட்டுருக்கா. ஆமா, இதுக்கு மட்டும் சரியா விளக்கம் கொடு. ஆளையும் முகரக்கட்டையும் பாறான், திமிரு பிடிச்சவா. எப்படியாவது எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணுமா? எடி எடி எங்கடி ஓடுத? நான் ஓடலக்கா, அப்படியே ஊர்ந்து போறேன்க்கா. இங்க பாருடி, நீ இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள எந்த தெருவுக்கு போனாலும் உன்னை விடவே மாட்டேன்டி. உன்னை வெளுத்து எடுத்து கயிறுல தொங்க விட்டதான்டி எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏக்கா ஏக்கா இவ்வளவு நேரம் அடிச்சியா சரிதான், ஆனா நான் உங்களுக்கு நல்லதுதானக்கா பண்ணிருக்கேன். உங்க மகளை பொண்ணு கேட்டு வந்த மாப்பிள்ளை கிட்ட நான் உங்களை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டோம்லாக்கா. அப்புறம் எதுக்குக்கா என்ன போட்டு அடிக்கிய? உங்களுக்கு நான் நல்லதுதானே பண்ணிருக்கேன். ஓஹோ, அப்பனா என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நீ போய் சொன்னேன்னு சொல்லுத, அப்படிதானே? ஆமாக்கா, உங்க வீட்டுல தினமும் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன். அந்த நன்றி உணர்ச்சி கொஞ்சம் கூட எனக்கு இருக்காதாக்கா? ஓஹோ, நன்றி உணர்ச்சியா அப்படின்னா என்னன்னே உனக்கு தெரியாது. இங்க பாருட்டி நாள் முடி, இனி எவ சொன்னாலும் உன்னை பத்தி நான் நம்பவே மாட்டேன். உன்னை இன்னைக்கு புதைக்காம விட மாட்டேன் டி. அதாடி கொலகார கும்பலால இருக்கு. இந்த ஊருக்குள்ள நல்லவளா நாம இருக்கவே முடியாது. எல்லாருமே நம்மள சுத்தி விரோதியா தான் இருக்காவோ. இவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணுமா? எடி எடி நில்லு, எங்க ஓடுற? என்கிட்ட இருந்து இன்னைக்கு நீ தப்பிக்கலாம்னு மட்டும் நினைக்காத. எடி, ஏ கமலா, கைய விடு கமலா. ஏ Chinnaponnu, நீயும் கைய விடு. இன்னைக்கு அவள சட்னி ஆகாம விட மாட்டேன். எனக்கு அவ்வளவு கோவம் வருது. இத சொல்லத கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இங்க பாரு கமலா, நான் லேஸ்ல கோவப்பட மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல? எனக்கு தெரியும்க்கா, உங்களை பத்தி நல்லாவே எங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னத்துக்கு இப்படி ரெண்டு பேரும் கையை பிடிச்சு வச்சிருக்கியா? விடுங்க. அந்த கீதா நாலு முடியா அக்கக்கா பிரிச்சு இன்னைக்கு தூர தூக்கி எறிஞ்சிருதே பாருங்க.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா. இவ்வளவு நேரமா அந்த நாலு முடிய போட்டு நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சாச்சு. இன்னும் அடிச்சேன்னு வச்சிடுங்க, அப்புறம் செத்துக்கிட்டு போயிட போறா.
போட்டும் போய் தொலையட்டும். அவெல்லாம் இருந்துங்க இப்ப என்ன ஆக போகுது? நாட்டுக்கு தெருவுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அவ கேடு. ஏக்கா ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா. கோவப்படாத, நானே கோவப்படுதம்னா அவ என்னெல்லாம் பேசியிருக்கா பாத்தேல கமலா? ஏக்கா அவ பேசுனதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா, நாங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தோம். அதான் அவளை பத்தி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னோம்ல, அவளை நம்பாதேன்னு. அவளை நம்பி சீரழிஞ்சது எல்லாம் போதும். இப்ப இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன பத்தி என்னெல்லாம் குறை சொன்னா இது சரியா போச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குற நேரத்துல இதே மாதிரி வரப்பட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன பத்தி சொல்லி கொடுத்தா என் குடும்பம் என்ன ஆகும் கமலா?
இக்கா அதுக்கெல்லாம் நாங்க விட்டுருவோமா? இப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவ்வளவு நேரம் வெளுத்து எடுத்ததுலயே நாலு முடி இனி உங்க பக்கம் வரமாட்டா.
ஆமாக்கா, நீங்க அடிச்ச அடியிலே அவ கண்ணு முடியெல்லாம் வீங்கி போய் தான் கிடக்கா. இனி கொஞ்ச நாளைக்கு நம்ம பக்கமே வர மாட்டாக்கா. நாலு முடி இவ ரெண்டு பேரால நீ இன்னைக்கு தப்பிச்சிட்ட. இருட்டி என் கையில கிடைக்காமல இருப்ப, உன் எலும்பெல்லாம் எண்ணி வவுந்து எடுத்து போடுதான் பாத்துக்க. அவ்வளவு கோவம் வருது இவ மேல. சீ, என்ன பொம்பளை இவ. எம்மாடி எம்மாடி மரகதம், இங்க பாருங்கக்கா, உங்க மருமக கிட்ட சொல்லி வைங்க, இனி எங்க கண்ணுல பட்டா அவ அவ்வளவுதான். ஆமாக்கா அவ்வளவுதான், சட்னி சட்னி ஆக்கிறோம் பாத்துருங்க. சரி மரகதம், கோவத்தை விடு, அவளை பத்தி தான் தெரியும்ல. நானே அவளை வீட்டுக்குள்ள சேர்க்கப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவள மாதிரி ஒரு மனுஷன் நான் உலகத்துல பார்த்தது இல்லம்மா. என்ன செய்ய, என் மவனுக்கு இவளை கட்டி வச்சுக்கிட்டு நான் தான் படாத பாடு பட்டு கிடக்கேன். ஊர்ல உள்ள எல்லார்கிட்டையும் இவளால நான் ஏச்சும் பேச்சும் தான் வாங்கிட்டு கிடக்கேன். சரிம்மா, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
என்ன பாட்டி திரும்பவும் என்ன உங்க மருமவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு எங்களெல்லாம் வர சொன்னாளா?
எம்மாடி அதுக்கெல்லாம் இல்ல, பிரியாணி ரெடியா இருக்கு, எல்லாரும் சாப்பிட வாங்க. என்னது பிரியாணியா? ஆமா மரகதம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மருமகளை போட்டு அடிச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் நான் பால் பாயசம் செஞ்சு கொடுத்தோம்ல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டு கிடந்தாள்ல, அத பார்த்த உடனே நான் பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம்ல. என்னக்கா சொல்லுதிய, பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்திருக்கேளா? ஆர்டர்லாம் கொடுத்து பிரியாணியை வீட்ல வாங்கி வச்சிருக்கேன் மரகதம், எல்லாரும் சாப்பிட வாங்க. இனி என்னைக்காவது ஒரு நாள் உங்க கையால அவ அடி வாங்குவா, அப்ப என் கையால உங்க எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியாவது மட்டன் பிரியாணியாவது செஞ்சு கொடுக்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா அது இவ்வளவு கூடிய சீக்கிரம் நடக்கும்னு தெரியாதுல்ல. அதான் நீ அவளை அடிக்க ஆரம்பிச்ச உடனே கடையில ஆர்டர் கொடுத்துட்டேன் பாத்துக்க. இப்ப உடனே செய்ய கிடையாதுல்ல.
ஏக்கா நீ அன்னைக்கே சொன்னேல்ல, இந்த நாலு முடி அடிச்சதுக்கே பால் பாயசம் கொடுக்காவன்னா இன்னும் நல்லா தூக்கி போட்டு மிதிச்சாவன்னா அவ மாமியார் பிரியாணியே செஞ்சு கொடுப்பாவோன்னு. இப்ப பாத்தியா பிரியாணி ரெடியா இருக்கு.
ஆமா Chinnaponnu, எனக்கும் இவளை போட்டு தூக்கி மிதிச்சு அடிச்சதுல ஒரே வயிறு பசிக்கு பத்துக்க. வீட்டுல போய் தான் சோறு பொங்கி குழம்பு வைக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு பிரியாணியே கிடைக்க போகுது. வாங்கக்கா போவோம். நாலு முடிக்க மாமியார் நமக்கு எவ்வளவு ஆசையா பிரியாணி ரெடி பண்ணி வச்சிருக்காவோ. வாங்க போய் வயிறார சாப்பிடுவோம். இன்னைக்கு நாலு முடியால நமக்கு இன்னைக்கு பிரியாணி. ஆனா அந்த நாலு முடிக்கு பழைய கஞ்சி கூட கிடைக்காது.
மரகதக்கா அடிக்கு பயந்து எந்த தெருவுல எந்த வீட்டுல ஒளிஞ்சு கிடக்காவளோ.
என்ன சுசீலா, நல்லா சோபாலா சாவகாசமா உட்கார்ந்த மாதிரி இருக்கு. வாங்கக்கா, மருமவ வீட்டுக்கு வந்தாச்சு. இனி மாமியாரா இருந்து மருமவள அதிகாரம் பண்ணிட்டு இருக்கலாம்னு தானே இப்படி சாவகாசமா உட்கார்ந்திருக்க. நீங்க வேறக்கா வயித்தெரிச்சல கிளப்பாதிய. நான் என்னத்துக்கு மோ வயித்தெரிச்சல கிளப்ப போறேன். மருமவ வந்தாச்சு, காலையில எட்டு மணிக்கே சாப்பிட்டு எடுத்து நல்லா சோபால ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கேல்ல, அதத்தான் சொன்னேன். பேசாம இருங்கக்கா, அவன் என்ன எந்திரிச்சே வரல, என்ன முக்காடு போட்டுக்கிட்டு தூங்கிட்டு தான் கிடக்கா. என்னது காலையில ஒன்பது மணிக்கிட்ட ஆகும்போது இன்னுமா தூங்கிட்டு கிடக்கா? ஆமா, இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்கா. நீ சொன்ன மாதிரி மாமியாரா இருந்து அவள் நான் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, இந்நேரம் வரைக்கும் ஒரு மடக்கு தண்ணி குடிக்காம தான் உட்கார்ந்திருப்பேன். ஆமா அது சரிதான். நேத்துக்கே மாவெல்லாம் அரைச்சு வச்சிருந்த மத்தியாக்கா, அதுல இட்லியை சுட்டு சட்னி எல்லாம் அரைச்சு சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். அட பாவமே, வீட்டுல மருமவ இருந்துமே நீ வேலையெல்லாம் செஞ்சு சாப்பிடுத. பின்ன இவளை பத்தி எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? இவ தொல்லை எனக்கு இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் என் மவனையும் அவளையும் தனி கொடுத்தன நானே கூட்டிட்டு போய் வச்சேன். ஆனா ஏன் நேரம் சரியில்லையே என்னவோ, நேத்துக்கு ராத்திரியே பொட்டி படுக்கை எல்லாத்தையும் கேட்டுட்டு காலி பண்ணிட்டு வந்துட்டாவள. ஆமா சுசீலா, நானும் பார்த்த மத்துக்க, ராத்திரி ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கானே உங்க வீட்டுக்கிட்ட ஒரு லாரி வந்து நின்னுச்சே. ஆமா அதான் சொன்னோம்ல, அங்க வாடகை வச்சிருந்த வீட்டை காலி பண்ணிட்டு அவ்வளவு பொருள் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாவோ.
எம்மா.
ஆ சொல்லுமக்கா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
கூட ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட வேண்டியதானே?
இல்லம்மா எனக்கு போதும்.
சரி மக்கா, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாரியா?
இல்லம்மா நான் ஆபீஸ் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிட்டுதேன்.
ஆமா, அவள எங்கல இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்காளா?
ஆமாம்மா, நேத்துக்கு வீடை காலி பண்ணிட்டு வந்தேன் பத்தியா, அந்த சடவுல ரொம்ப தலைவலிக்குன்னு சொன்னா பாத்துக்க, அதனாலதான் தூங்கிட்டு இருக்கா.
ஆமா, அவ்வளவு பொருளையும் நீ தான் ஒதுங்க வச்சிருப்ப, அவளுக்கு தலைவலிக்காக்கும்.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பிரச்சனை எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கணும்னு தான் நான் பாட்டுக்கு வீட்டை காலி பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப நீங்களும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆமல, காலையில பத்து மணி வரைக்கும் கும்பகர்ணம் உறக்கம் போட்டுட்டு இருப்பா, நீ என்ன சொல்லு?
ஏம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவாம்மா.
ஓஹோ, மகாராணி இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிப்பாவோ, அவங்களுக்கு நான் பெட்டு காப்பி போட்டு கொண்டு கொடுக்கணுமோ?
ஏம்மா அதெல்லாம் நீ காப்பியெல்லாம் ஒண்ணும் போட்டு கொடுக்காண்டாம்மா.
அவ மட்டும் என்கிட்ட ஒரு வேளை வாங்கட்டும்ல, சாணியா கரைச்சி அவ தலையில ஊத்தி விடுதேன்.
மாமியார் மருமகளும் எப்படியும் இருங்க, என்னமும் சண்டைய போடுங்க. அங்க தனி கொடுத்துன இருக்கும்போது எல்லா வேலையும் என்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தா. காலையில சோறு பொங்கதுல இருந்து கக்கூஸ் கழுவுது வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல் என்னால முடியாதுமா, நீயாச்சு உன் மருமகளாச்சு. இனி பேசாம காலையில ஆறு மணிக்கே ஆபீஸ்க்கு போயிடலாம்னு இருக்கேன்.
என்னல நீ பாட்டுக்கு தனியா ஏதோ பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா. சரி நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்னா எனக்கு நேரம் ஆயிட்டு.
சரி சரி போயிட்டு வா. உன் பொண்டாட்டி எந்திரிச்ச உடனே போன் பண்ணி அவகிட்ட சொல்லிரு, என்கிட்ட ஒரு வேலை வாங்கப்படாதுன்னு.
ஆ சரிம்மா, நான் சொல்லிக்கிட்டுதேன், அவளே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவா.
ஹம், அவளே எல்லா வேலையும் பாத்துக்கிட்டா அவளுக்கு நல்லது, இல்லன்னா சாணிதான்.
அப்பா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப ஆபீஸ்க்கு போனா இனி ராத்திரி பத்து மணிக்கு தான் வீட்டு பக்கமே வரணும்.
சுசீலா, உன் மவன் ரொம்ப பாவம் பத்தியா? இப்படி உன் மருமக பத்து மணி வரைக்கும் இழுத்து போத்தி தூங்கிட்டு கிடக்காள. அங்க தண்ணி கொடுத்தன இருக்கப்போ உன் மவனுக்கு எப்படிதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்திருப்பாளோ, துணியெல்லாம் துவைச்சு போட்டிருப்பாளோ. நீங்க வேறக்கா, சாப்பாடெல்லாம் இவன் செஞ்சிருப்பானா இருக்கும். அப்புறம் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு என்ன, அதான் அம்மா வீட்ல இருந்து வாங்கி கொடுத்திருக்காவல்ல வாஷிங் மிஷின், அதுல போட்டு துவைச்சிருப்பா. அட ஆமா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உன் மவளும் மருமகனையும் தண்ணி கொடுத்தன வைக்கும்போது உன் மருமவ கையில ஒரு சூட்கேஸ மட்டும் தானே கொண்டுட்டு போனா? ஆமா, அந்த சூட்கேஸ்ல அவங்கள துணிமணி எல்லாம் மடிச்சு வச்சு கொண்டுட்டு போனா. ஆனா இப்ப வீட்டை காலி பண்ணிட்டு வரும்போது ஒரு லாரி நிறைய பொருளோட எல்லாம் வந்தா. ஆமாக்கா, தண்ணி கொடுத்தன வச்சோம்ல, அந்தால அவ அம்மா வீட்ல இருந்து பீரோ, கட்டிலு, அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவோ. அப்படியா? அப்ப அவ அம்மா வீட்ல இருந்து வாங்கி கொடுத்த பொருளா எல்லாம்? கிழவி காலையிலேயே வந்தாச்சா நினைச்சேன். நேத்துக்கு ராத்திரி நாங்க வீட்டை காலி பண்ணிக்கிட்டு லாரில வரும்போதே இவங்க வீட்டு வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாவோ. அப்பமே நினைச்சேன் கிழவி காலையிலேயே இங்க வந்து அட்டண்டன்ஸ் போடும்னு. சுசிலா, நான் நேத்துக்கு லாரில இருந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சாவல்ல, அப்ப நான் பார்த்தேன் பாத்துக்க. என்னக்கா சொல்லுதிய? இங்க பாரு சுசீலா, உன் சம்பந்தக்கார வீட்ல இருந்து மவளுக்கு பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவோன்னு சொன்னேன்ல, ஆனா அதெல்லாம் புதுசு மாதிரி தெரியலையே. இல்லக்கா, எல்லாம் புது பொருள் தான் வாங்கி கொடுத்துருக்காவோன்னு என் மவன் சொன்னான். அட நீ வேற, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே. என்னக்கா சொல்லுதிய? ஆமா இவள நான் பார்த்தேன் பாத்துக்க. ஒவ்வொரு பொருளா இறக்கி வைக்கும் போதெல்லாம் எல்லாம் ஓட்ட உடசலால இருந்துச்சு. அதுவும் பீரோவை இறக்கி வச்சாவோ தெரியுமா, அந்த பீரோக்கு ஒரு சைடுல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சாகும். எலி பெருச்சாளி எல்லாம் உள்ள போயிட்டு வந்துரும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆகா, அந்த கிழவி எங்க மாமியார் கிட்ட பத்த வச்சுக்கிட்டு இருக்காவளே. என்னக்கா சொல்லுதிய? பீரோல பெரிய ஓட்டை இருந்துச்சா? அட ஆமா, அத நான் பார்த்தோம்னு சொல்லுதம்ல. நான் ஒரு பொருளையும் அப்படி பார்க்கவே இல்லையே. ஆமா, நீ ஒருத்தி, நீ எதையும் கவனிச்சிருக்க மாட்ட. ஆனா நாமளா பார்த்தேன், என் வீட்டு வாசல்ல நின்னு ஒவ்வொரு பொருளா இறக்கி வைக்கும்போது என்னடா அந்த பொருளெல்லாம் பழைய பொருளா இருக்கு, எல்லாம் காயிலங்கடல போடப்பட்டது எல்லாத்தையும் வண்டியில இருந்து இறக்கிக்கிட்டு இருக்காவளான்னு நினைச்சேன் பாத்துக்க. உன் மாவன் ஒரு இத்து போனவன், மாமியா வீட்டுல இருந்து என்ன பொருளை கொடுத்தாலும் அப்படியே வாங்கி வீட்டுக்குள்ள வச்சிருப்பான் போலுக்கு. உன் மருமவ உன் மாவன் தலையில நல்லா மிளகாய் அரைச்சிருக்கா. அடி பாவி, என் மவன் என்னடான்னா எங்க மாமியார் வீட்டுல இருந்து எனக்கு நிறைய சீதனம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாவம்மான்னு பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ வேற, உன் மவனையும் சேத்துல உன் மருமவ உன் சம்பந்தக்கார வீட்டுல இருந்து எல்லாரும் ஏமாத்தி இருக்காவோ. கிழவி, எப்படி சொல்லுவ நீ எங்க வீட்டு பீரோல ஓட்டை இருக்குன்னு? எங்க மைனிக்குள்ள பொருள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு எங்க அம்மா கிட்ட கேட்டு எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் காயலாங்கடையில போட வேண்டிய பொருள்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. கிழவி, இன்னைக்கு இருக்கு உனக்கு. என் பாட்டியா, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னடி சுசீலாக்கு மருமவள, உன் மாமியா கிட்ட காட்ட தெம்ப என்கிட்ட காட்டாத. நான் பொல்லாதவளாக்கும். எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. குடும்பத்தோட என்னையும் என் மவனையும் ஏமாத்துதேலா. எட்டி கண்டவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாதீங்க. அப்படிதான் பேசுவேன். என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. தெருவுல கிடக்கப்பட்ட தகர டப்பா எல்லாத்தையும் லாரியில ஏத்தி வீட்டுல கொண்டு இறக்கிக்கிட்டு என்னமோ சீதனம் சீதனம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேட்டி. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போயிரு பத்துக்க. அப்படிதான் சுசீலா, மருமகளுக்கு நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வி கேளு. ஆபீஸ்ல இருந்து உங்க மகன் வரட்டும், இந்த வீட்டை விட்டு யாரு வெளியே போறாங்கன்னு பாப்போம்.